தமிழ்நாடு முழுவதும் கிறிஸ்தவர்களின் நாற்பது நாட்கள் தவக்காலம் சாம்பல் புதன் சிறப்பு திருப்பலியுடன் தொடங்கியுள்ளது.
இயேசு கிறிஸ்துவின் சிலுவையில் அறையப்பட்ட துன்பத்தை நினைவு கூறும் விதமாக உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்கள் நாற்பது நாட்கள் தவக்காலம் அனுசரிப்பது வழக்கம். இந்த நாட்களில் நோன்பிருந்து அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்கும் சிலர் அதன் மூலம் சேமிக்கும் பணத்தில் ஏழை எளியவர்களுக்கு உதவிகளை வழங்குவார்கள். அந்த வகையில் நாற்பது நாட்கள் தவக்காலம் தொடங்கியிருப்பதால் தேவாலயங்களில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. தூத்துக்குடியில் உள்ள உலக புகழ்பெற்ற பனிமயமாதா ஆலயம், திரு இருதய ஆலயம் உள்ளிட்ட தேவாலயங்களில் சாம்பல் புதன் வழிபாட்டில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். சிறப்பு பிரார்த்தனையை தொடர்ந்து கிறிஸ்தவர்களின் நெற்றியில் சாம்பலை கொண்டு சிலுவை அடையாளம் பூசப்பட்டது. இதேபோல் குமரி மாவட்டம் கோட்டாரில் உள்ள பிரசித்தி பெற்ற சவேரியார் ஆலயத்திலும் சாம்பல் புதன் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு இயேசு கிறிஸ்துவின் சிலுவைப்பாடு தியானத்தில் ஈடுபட்டனர். தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரத்தில் உள்ள அந்தோனியார் தேவாலயம் மற்றும் நெல்லை மாவட்டம் ராதாபுரம் அருகே உள்ள ஜெபமாலை அன்னை ஆலயத்திலும் சாம்பல் புதன் வழிபாட்டில் கிறிஸ்தவர்களின் நெற்றியில் சாம்பலால் சிலுவை அடையாளம் பூசப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள தேவாலயங்களிலும் சாம்பல் புதன் வழிபாட்டில் கிறிஸ்தவர்கள் ஈடுபட்டனர். அவர்கள் பிரார்த்தனைக்கு பின் நெற்றியில் சாம்பலால் சிலுவை அடையாளமிட்டு தவக்காலத்தை தொடங்கினர். இதேபோல திருப்பத்தூர், கும்பகோணம் உள்ளிட்ட பிற பகுதிகளில் உள்ள தேவாலயங்களிலும் தவக்காலத்திற்கான சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. நோன்பு கால முடிவில் வரும் வெள்ளிக்கிழமை புனித வெள்ளியாகவும் அதனைத் தொடர்ந்து வரும் ஞாயிற்றுக்கிழமை ஈஸ்டர் பண்டிகையாகவும் உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்கள் கொண்டாட இருக்கின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.